வணக்கம் நண்பர்களே, அபியின் பயணங்கள். வாங்க போவோம். ஐயோ நெருப்பு பிடிச்சிட்டே என்ன செய்ய? ஐயையோ வெறும் புகையாக இருக்காங்க. யாராவது என்னங்க ஃபேனை போடலாமா, டவலை எடுக்கலாமா, என்ன செய்யலாம்? ஒரு ஐடியா கொடுங்க. ஃபேனா டவலா? அப்பா டவல் கரெக்டுங்க. முகத்தை பொத்திக்கிட்டு அந்த பக்கம் போகிறதே சந்தோஷம்தான். ஐயோ இருட்டாகி போச்சே, பவர் கட்டு போலுக்க, பவர் கட்டு போலுக்க, என்ன பண்ண போகிறேனே தெரியலையே. தேங்க்யூங்க டார்ச் கொடுத்ததுக்கு. அடக்கடவுளே, நான் எப்படிடா வெளியே போவேன்? ஏதாவது ஐடியா சொல்லுங்கள் மக்களே. ம் ம் ஆக்சிஜன் சிலிண்டரில் பறந்துடலாமா? ஐயோ ஐயோ தவறா தவறு. எதில் போகலாம்? ஏணி ஓகே, லேடர் போட்டு மேலே ஏறியாச்சு. நன்றி. எப்படியோ தப்பிச்சு போட்டு எரிஞ்சு போச்சுங்க. மிதந்து வந்துட்டுங்க. ரொம்ப குளிராக இருக்குது. நீங்கள் தான் ஐடியா சொல்லணும். கொடையை பிடிச்சிருட்டா? ஆ ஐயோ ஐயோ கொடை வந்து பிடிச்சா நம்மளுக்கு பவர் அதிகமாகுதுங்க. வேறு ஏதாவது சொல்லுங்கள். அப்போ அந்த டென்டே போட்டுருங்க, கொசுவும் வராது, தூங்கவும் சொல்லலாம். ஜாலி. ஐ ட்ரெயின் வேறு நின்றுட்டு என்ன பண்ணலாம்? வயிற்ற வேறு பசியை கிள்ளுதே, என்ன சாப்பிடலாம்? தூண்டியை போட்டுருவோமா, இல்லைன்னா சூலாயுதத்தை வச்சு குத்திடுவோமா? தூண்டியில் போடுவோங்க, மீனை பிடிப்போம். அடக்கடவுளே, என்னடா காய்ச்சலா மூஞ்சிலே அடிச்சுது பாருடா, போச்சலா முகமுல்லாம் புகஞ்சடா. சரி குத்தி பிடிப்போம். மீன் சாப்பிட்டாச்சுங்க. சூப்பருங்க சூப்பருங்க. உங்கள் மேலே தான் ஆதரவுக்கு அருமைங்க. ஐயோ இது என்னங்க இது? சுறா மீன். என்ன செய்யலாம்? சார்க்கு கடிச்சிரும் போலுக்க. என்னத்தை போடலாம்? துப்பாக்கி வச்சு சுட்டுருவோமா, இல்லை கறித்துண்டு அள்ளி போட்டுருவோமா? கறித்துண்டே போட்டுருவோம். ஆஹா போயிட்டுங்க போயிட்டுங்க. சூப்பர். எப்படியோ ஒரு சின்ன தீவுக்கு வந்துட்டேங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.